கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
ஒவ்வொரு நாளும் ஹalleluya.
வெற்றி. ஹalleluya.
ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஆமென்.
ஆமென். இந்த நாளிலும் உங்களுக்கு வெற்றி, நாளையும் வெற்றி, நாளை மறுநாளும் வெற்றி, இந்த வருடம் முழுவதும் வெற்றி, உங்கள் வாழ்நாள் முழுவதும் வெற்றி.
ஆமென். ஆமென்.
விசுவாசித்து நான் சொல்லுகிறேன், நீங்களே கூட சேர்ந்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஆமென்.
ஆமென்.
நான் ரொம்ப விசுவாசிக்கிறேங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆவியாயும் ஜீவனாக இருக்கு.
ஆமென்.
பாருங்க, யோசுவா 1:8 ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும், சரி சொல்லுங்க, இரவும் பகலும் இதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
பிரியாதிருப்பதாக, கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் ஆமென்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கப்படுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய், நல்ல வெற்றியை பெறுவாய் அப்படின்னு கர்த்தர் சொல்றார்.
கொள்வாய், புத்திமான் நடந்து கொள்வாய். ஆமென். ம்.
இந்த நாளிலே நான் சொல்லுகிறேன், நீங்கள் நல்ல வெற்றி காண்பீர்கள்.
ஆமென்.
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 செய்வதெல்லாம் வாய்க்கும்.
வாய்க்கும்.
நேற்று உங்களுக்கு காண்பித்தேன், நீதிமான் விரும்புகிறது கொடுக்கப்படும்.
விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும்.
நம்முடைய கனவுகள் அப்படியே கனவாய் போவதில்லை, இந்த கனவுகள் நிஜமாகிறது.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் நிஜமாய் ஒரு காரியத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக கனவுல, நம்முடைய மனதின் மண்டலத்தில், நம்முடைய மைண்ட் ரெல்ம்ல, நம்முடைய உள்ளத்துல கர்த்தர் கனவுகளாய் அதை விதைக்கிறார்.
ஆமென்.
இந்த கனவு எப்படி பெயிண்ட் பண்ணப்படுது, இந்த கனவு எப்படி உருவாகுது, how these imaginations are painted is very simple, by the word of God and by the Spirit of God.
amen. ஆமென்.
பரிசுத்த ஆவியால் அவர் வார்த்தையின் மூலமாய் கொடுக்கிற பிக்சர். நேற்று இரவு ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியை பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்க, ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆமென்.
ஆமென். ஏசாயா 45:14 இருந்து பார்த்தோம். எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபையோரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்தில் சுலபமோ தாண்டி வந்து உன்னுடையதாகும்.
தாண்டி வந்து உன்னுடையதாகும்.
அவன் தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடோட கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான் துன்மார்க்கன்.
ம்.
கர்த்தரை அறியாதவன், கர்த்தரை வேணாம் என்று சொல்லுகிறவன், தேவனுக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் மக்களுக்கும் எந்த விதத்திலும் உதவாத துன்மார்க்கர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள், உடன்படிக்கை இல்லாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள்.
ம். ம். ம்.
அதனால கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், எல்லாத்தையும் பார்த்து சொல்லலை, ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
யார்?
இதை நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன்.
ம்.
அவரே நமக்கு சகாயம் செய்யும் கேடகமா இருக்கிறார்.
ஆமென்.
அனாதி தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார்.
ஆமென்.
பேர்பட்டவர் நம்ம பார்த்து சொல்றாரு, ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
அவன் யார்?
ஏன்னா இந்த புத்தகம், இந்த வார்த்தைகள் நம்முடைய வாயை விட்டு பிரியாது இருக்கணும்.
ஆமென்.
அப்ப என்ன நடக்குதுன்னா, வெற்றி மட்டும் இல்ல, நல்ல வெற்றி உண்டாகுது.
ஆமென்.
புத்திமானாய் நடந்து கொள்ளுகிறோம்.
ஆமென்.
கண்டதை கற்பனை பண்ணி தோற்கிறது கிடையாது. இந்த வார்த்தையை படிக்கும் போது புத்தி உண்டாகுது.
ஆமென்.
ப்ராஸ்பரிட்டி உண்டாகுது. எப்படி?
ஆமென்.
புத்தி, கனவுகள், இமேஜினேஷன்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. தோல்வியை கற்பனை பண்றதில்ல. இதை படிக்கும் போது தெரியுது, தாவீதுக்கு உதவி செய்தவர், கிதியோனுக்கு உதவி செய்தவர், யோசுவாவுக்கு உதவி செய்தவர், மோசேக்கு உதவி செய்தவர், எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ம். ஆமென்.
தானியேலுக்கு உதவி செய்தவர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு உதவி செய்தவர், பேதுருக்கு உதவி செய்தவர், பவுலுக்கு உதவி செய்தவர்.
ம்.
பேதுரு படுத்திருக்க சிறைச்சாலை கதவுலாம் திறந்து அந்த மனுஷன் வெளியே வரலாம்.
ம்.
வந்ததே கனவு கண்ட போய் கனவு நடிச்சுக்கிட்டு இருக்கான். கடைசியில் பார்த்தா அது கனவு இல்லை, நிஜமாவே நடந்திருக்கு.
ம்.
நீங்கள் இப்படி தான் கனவு கண்டுக்கிட்டே இருப்பீங்க பாருங்க. அப்புறமா தெரியும் கனவு இல்லை, அந்த கனவு தான் அப்படியே நிஜமாக இருக்கும்.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்கிறீங்க ஆமென்?
ஆமென்.
அதனால் உங்களுக்கு மீண்டுமாய் ஞாபகப்படுத்துகிறேன், நல்ல கனவு காண்கள். Dream people, dream big, think big, grow big. பெரிய காரியங்களை எதிர்பாருங்க, பெரிய காரியங்களை கனவு காணுங்கள். கனவு காண தெரியலையா? வார்த்தையை படிங்க, கனவுகள் உண்டாகும்.
ம். ஆமென்.
என்னை பலப்படுத்துகிற இயேசுவால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்கிற அந்த தைரியம் உண்டாகும்.
ம்.
இந்த தைரியம், பயம், இது எல்லாமே கற்பனை.
ஆமென். ம்.
பார்த்துக்கலாம்டா, அவனை நான் பேசிக்குவேன், சமாளிச்சிருவேன், ஜெயிச்சிருவேன் அப்படின்றது அந்த கற்பனை.
ம். ம். ம்.
பயம் எப்போ, ஐயோ ரொம்ப பெரிய ஆளுங்க, நம்மளால விட முடியாது, அதுவும் ஒரு கற்பனை.
ம்.
அப்போ இந்த இமேஜினேஷனை கர்த்தர் நமக்கு எது கொடுத்துருக்காருன்னா, வார்த்தையை வைத்து அதை மனதை, கற்பனையை புதிதாக்கும் போது அப்படியே வாழ்க்கை மறுரூபம் அடைகிறது.
ஆமென். ஆமென்.
இரவு 9 மணிக்கு வாங்க, ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில் இன்னும் அதிகமாய் இந்த கற்பனை குறித்தெல்லாம் பேச போகிறோம். அதன் மூலமாக அதனுடைய சக்தி என்ன, கற்பனை சக்தியுடைய வல்லமை என்ன, அதன் மூலமாக என்ன காரியங்கள்லாம் உங்களால் சாதிக்க முடியும் என்று நானும் என் மனைவியும் சொல்லித்தர இருக்கிறோம். ஆமென். மீண்டும் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன், ஒவ்வொரு நாளும் வெற்றி.
ஆமென்.
ஆண்டவரே இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
என் ஜனம் வாழ்ந்திருக்கட்டும். இன்னைக்கு செய்கிற எல்லா காரியத்திலும் வெற்றியை கொடுங்க.
வாழ்ந்திருக்கும். ஆமென்.
கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும்.
உதவி செய்யப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
இயேசுவின் நல்ல நாமத்தினாலே எல்லா காரியத்திலும் வெற்றி உண்டாகட்டும்.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் வெற்றி உண்டாகட்டும்.
ஆமென்.
எல்லா விதத்திலும் எங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஜெபத்திலும் ஆண்டவரே இன்னும் வேத வாசிப்பிலும் தியானத்திலும் கற்பனை செய்வதிலும் கர்த்தாவே உங்களுடைய ஆவியானவருடைய துணை கொண்டு நாங்கள் செயல்பட விரும்புகிறோம்.
ஆமென். ஆமென்.
என் ஜனத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வர்த்திக்க செய்யுங்க. ஆண்டவரே மற்றவருடைய பிரயாசத்தின் பலனை என் ஜனத்துக்கு தருவீராக.
ஆமென்.
தாண்டி வரட்டும் ஆண்டவரே, என் மக்களுடையதாகட்டும்.
ஆமென். ஆமென்.
தாண்டி வரட்டும், எங்களுடையதாகட்டும்.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நல்ல நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Shalom people, God bless you. Oh, get ready for a mighty financial prosperity.
Amen.
Amen. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.